Friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து 6th 10th standard வரையும் தமிழில் இருக்க முக்கியமான கொஸ்டின் 75 கொஸ்டின் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம இதே மாதிரி தமிழில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் 6th 10th standard வரையும் போட்டிருக்கோம். ஸோ வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம Top 7 Tamil அகாடமியில் நியூ டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு, ஃபாஸ்ட் டெஸ்ட் பேட்ச். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்தளவுக்கு டெஸ்ட்டு மட்டும் நம்ம 20 டெஸ்ட்டு வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா பேப்பர் 1க்கு தனியாக, பேப்பர் 2ல் சோசியல் மேஜர் தனியாக, அதே மாதிரி சயின்ஸ் மேக்ஸ் தனியாக வந்து நம்ம ஷெடியூல் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதுபடி தான் வந்து டெஸ்ட் வந்து வைக்க போகிறோம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து PDF இருக்குது, எந்தெந்த டெஸ்ட்டு எப்போ எப்போ நடக்கும் அப்படின்றது. ஸோ டீட்டெயில் பார்த்துட்டு பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கொத்து, தாறு, கதிர், சீப்பு. இந்த எல்லா சொற்களுமே எந்த வந்து பொருளை தருகிறது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி, குலை வகையை தான் வந்து சொல்லுது. ஓகேங்களா? கொத்து, தாறு, கதிர், சீப்பு இதெல்லாமே வந்து குலை வகையை குறிக்கிறது. ரெண்டாவது கொஸ்டின், இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படுபவர் யார்? இந்தியாவின் வனமகன் என அழைக்கப்படுபவர் யார்? Answer Jadav Payeng. Third question, பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. இதை கொடுத்துடுங்க, இதற்கான சரியான எழுத்து வழக்கு எது? ஆன்சர் வந்து இதை கொடுத்து விடுங்கள் என்பது. நாலாவது கொஸ்டின், குற்றால முனிவர் என போற்றப்படுபவர் யார்? குற்றால முனிவர் என போற்றப்படுபவர் யார்? Answer D, T K Chidambaranathar. அஞ்சாவது கொஸ்டின், நின்றவர் கண்டு நடுங்கினாரே ஐயன் நேரிலே நிற்கவும் அஞ்சினாரே என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? ஆன்சர் கவிமணி தேசிக விநாயகனார். ஆறாவது கொஸ்டின், வள்ளலார் சத்திய தர்மசாலையை தொடங்கிய இடம் எது? வள்ளலார் சத்திய தர்மசாலையை தொடங்கிய இடம் எது? ஆன்சர் வடலூர். ஏழாவது கொஸ்டின், இன்டெலிஜென்ஸ் என்பதன் தமிழ் சொல் என்ன? இன்டெலிஜென்ஸ் என்பதன் தமிழ் சொல் என்ன? ஆன்சர் நுண்ணறிவு. எட்டாவது கொஸ்டின், பரிந்து தெரிந்து என்பதன் இலக்கண குறிப்பு தருக. பரிந்து தெரிந்து என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் வினையெச்சம். ஒன்பதாவது கொஸ்டின், கொங்கு கூட்டல் அலர் என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது எது? ஆன்சர் கொங்கலர். பத்தாவது கொஸ்டின், உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார், இதற்கான பொருள் என்ன?
ஆன்சர் வந்து ஏ, நடத்தல் வாழ்தலை பற்றி சொல்லுது. உலகத்தோட ஒன்று சேர்ந்து நம்ம வாழ்ந்ததான் நம்ம கற்றதுக்கான அர்த்தம் அப்படின்ற அர்த்தத்தில் தான் இந்த குறள் வந்திருக்கு. ஸோ இதில் ஒழுகல் என்பது நடத்தல் வாழ்தலை குறிக்கும். 11வது கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. ஆழி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் வந்து கடல். 12வது கொஸ்டின், குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. பொலினா என்ன, போலினா என்ன? ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சி தான். பொலி அப்படின்னா பொலிவு அழகை குறிக்கும், போலி அப்படின்றது சாயலை குறிக்கும். 13, பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. ஸோ கீழே இருக்க இந்த 4 ஆப்ஷனில் எது வந்து பிறவினை வாக்கியம்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி தான் வந்து பிறவினை வாக்கியம். எழிலரசி சிலப்பதிகாரம் கற்பித்தாள் என்பது பிறவினை வாக்கியம். 14வது கொஸ்டின், ராமன் சீவக சிந்தாமணியை கற்பித்தான். இது எவ்வகை தொடர்? ராமன் சீவக சிந்தாமணியை கற்பித்தான் என்பது எவ்வகை தொடர்? ஆன்சர் வந்து பிறவினை தொடர். 15, மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. மரபு பிழையற்றது எது? ஆன்சர் யானை பிளிரும் என்பது சரியானது. 16வது கொஸ்டின், கோடிட்ட இடத்தை நிரப்புக. பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றெற்றென்று ரேதம் பலவும் டேஸ். ஆன்சர் வந்து பலவும் தரும். பற்றற்றம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றெற்றென்றேதும் பலவும் தரும். 17, உவேசா தன் வாழ்க்கை வரலாற்றை எந்த இதழில் தொடராக எழுதினார்? உவேசா தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை எந்த இதழில் தொடராக எழுதினார்? ஆன்சர் ஆனந்த விகடன். 18, கீழ்காண்பனவற்றில் தவறான பொருள் எது? கீழே இருக்க இந்த 4 ஆப்ஷனில் எது வந்து தவறானது? ஸோ இதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டி தான். நன்றறிதல் நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்பது தவறானது. மீதி மூணும் சரி. ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி, உள்ள பூட்டு அறிய விரும்பாமை, ஒப்புரவு என்பது எல்லோரையும் சமமாக பேணுதல். 19, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. விதினா என்ன, வீதினா என்ன? ஆன்சர் வந்து ஏ, விதினா சட்டம், வீதினா தெரு. 20வது கொஸ்டின், ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தெரிவு செய்க. மறைனா என்ன, மறைனா என்ன? ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறை தாமரை, இந்த மறை அப்படின்னா வேதத்தை குறிக்கும். நான்மறை வேதங்கள் இருக்குல்ல அது. தேப்போ மீனாட்சி சுந்தரத்தை பல்கலை செல்வர் என அழைத்தவர் யார்? தேப்போ மீனாட்சி சுந்தரத்தை பல்கலை செல்வர் என அழைத்தவர் யார்?
ஆன்சர் திருவாடுதுறை ஆதீனம். 22. பாரதிதாசன் பல்கலைக்கழகம் எங்கு அமைக்கப்பட்டது? பாரதிதாசன் பல்கலைக்கழகம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் திருச்சியில். 23. வங்கூல் என்பதன் பொருள் என்ன? வங்கூல் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் காற்று. 24. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை எடுத்து எழுதுக. ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டி தான். ஏனையோர் புற முதுகு காட்டி ஓடி பிழைத்தனர் என்பது. 25. கீழ்காண்பனவற்றில் ஒலி வேறுபாடறிந்து தவறான பொருளை தருவது எது? ஆன்சர் சி தான் தவறு. ஸோ மீதி மூணும் ரைட்டு. திணைனா ஒழுக்கம், வன்மைனா கொடை, பணினா வேலை. 26. தேப்பு மீனாட்சி சுந்தரம் எழுதிய ஆங்கில நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூன்றுமே சரி. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா a history of Tamil language, second a history of Tamil literature, 3 philosophy of Thiruvalluvar. இது மூணுமே தேப்பு மீனாட்சி சுந்தரம் எழுதிய ஆங்கில நூல்கள். 27. திருக்குறளின் சரியான வரியை கொண்டு நிறைவு செய்க. பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெறுவும் புலிதா டேஸ். இது எல்லாத்துக்குமே இந்த குறள் தெரியும். ஆன்சர் குறின். பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெறுவும் புலிதா குறின். 28. தாம் அறிந்ததை மற்றவரும் அறிந்துள்ளனரா என அறிய வினவுவது எவ்வகை வினா? ஆன்சர் அறிவினா. 29. சரியான எழுத்து வழக்கு தொடரினை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா டி, நேற்று நீ வந்தாயா என்பது. மூதுரை என்ற நூலின் ஆசிரியர் யார்? மூதுரை நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஔவையார். தொண்டைமான் யார் மீது படையெடுக்க ஆயத்தமானான்? தொண்டைமான் யார் மீது படையெடுக்க ஆயத்தமானான்? ஆன்சர் அதியமான் மீது. தமிழ் எழுத்துக்களில் எந்த எழுத்துக்கு மட்டும் இன எழுத்துக்கள் இல்லை? ஆன்சர் ஆயுத எழுத்துக்கு. கொடுத்து என்பதன் வேர்ச்சொல் என்ன? கொடுத்து என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆன்சர் கொடு. கீழ்காணும் பிறமொழி சொற்களில் தவறான இணை எது? ஆன்சர் பி தருணம் சந்தர்ப்பம் என்பது தவறானது. மீதி மூணும் சரி. சரித்திரம் வரலாறு, கோரிக்கை வேண்டுதல், யுகம்னா ஊழி.
35. தமிழ் வகுப்புகளில் வருகை பதிவை ஆங்கிலத்தில் மாணவர்கள் கூறி வந்த நிலையை மாற்றி உள்ளேன் ஐயா என கூற வைத்தவர் யார்? Answer C Lakkuvanar. Quaid-e Millat என்னும் அரபு சொல்லுக்கு என்ன பொருள்? ஆன்சர் சமுதாய வழிகாட்டி. தாராபாரதி எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார்? ஆன்சர் 34 ஆண்டுகள். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. நடித்தவனை இதன் வேர்ச்சொல் என்ன? ஆன்சர் நடி. வாக்கிய அமைப்பினை கண்டறிக. முதலமைச்சர் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இதற்கான வாக்கியம் எந்த வகை வாக்கியம்? ஆன்சர் செய்வினை வாக்கியம். விதை என்ற வேர் சொல்லின் எதிர்மறை தொழிற்பெயர் என்ன? ஆன்சர் விதையாமை. போ என்னும் வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர் என்ன? ஆன்சர் போனவனை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். அபூர்வம் என்பதன் தமிழ் சொல் என்ன? ஆன்சர் புதுமை. மிசை என்னும் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் என்ன? ஆன்சர் பள்ளம். மிசை என்னும் சொல்லுக்குரிய பொருள் மேடு, எதிர்ச்சொல் பள்ளம். எதிர்ச்சொல் எழுதுக. இணங்கு. இணங்கு என்பதன் எதிர்ச்சொல் என்ன? ஆன்சர் பிணங்கு. நன்றியறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் ஏது? ஆன்சர் ஏ ஆசாரக்கோவை. நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் பிறக்கும் எழுத்துக்கள் எது? ஆன்சர் ந. சங்க இலக்கியம் என்ற வார இதழை நடத்தியவர் யார்? Answer D C Lakkuvanar. உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் போர் வேண்டேன் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் மாணிக்கவாசகர். சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாலகங்காதர திலகர். அறம் செய்ய விரும்பு என்பது யாருடைய வாக்கு? Answer Avvaiyar. All is well that ends well என்ற பழமொழியின் தமிழாக்கம் என்ன? ஆன்சர் டி முதற் கோணல் முற்றிலும் கோணல். முதன் முதலாக அகராதி என்னும் சொல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? முதன் முதலாக அகராதி என்னும் சொல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் திருமந்திரம். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதுக்குரிய ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா சி தான். படகம், பாம்பு, பிடி, பேரியாழ். ஆ என்ற ஓர் எழுத்து ஒரு மொழி குறிக்காத பொருள் எது?
ஆன்சர் வந்து அழகு. ஆனா பசுவையும் குறிக்கும், ஆச்சா மரம் எருதையும் குறிக்கும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஆதவன், பகலவன், ஞாயிறு ஆகிய சொற்கள் எதனை வந்து குறிக்கும்? ஆன்சர் கதிரவனை. பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஸோ கீழே இருக்க அந்த 4 ஆப்ஷனில் எது வந்து பொருந்தாதது? ஆன்சர் டி திப்பிலி என்பது பொருந்தாதது. நிகண்டுகளில் சிறப்பு வாய்ந்தது எது? ஆன்சர் பி சூடாமணி நிகண்டு. சதுரகராதியை எழுதியவர் யார்? Answer C Veeramamunivar. மலர்கண்ணி என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் சி மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. கலைச்சொல் அறிதல். ஆன்டி கிளாக் வைஸ் என்பதன் தமிழ் சொல் என்ன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி இடஞ்சுழி. கோ என்ற ஓர் எழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? ஆன்சர் அரசன். கீழ்காணும் சொல்லும் பொருளில் சரியான இணை எது? ஆன்சர் டி ஈறு எல்லை என்பது சரியான இணை. கீழ்காணும் சொல்லும் பொருளில் சரியான இணை எது? ஆன்சர் சி மாயம் விளையாட்டு என்பது சரியானது. ஏ ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? ஆன்சர் எய்யும் தொழில். நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ அவளாகு ஒன்றோ மிசையாகு ஒன்றோ என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? ஆன்சர் ஔவையார். அவள் என்பதன் பொருள் என்ன? அவள் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் வந்து பள்ளம். ஏலாதி சிறப்பு பாயிரம் தற்சிறப்பு பாயிரம் உட்பட எத்தனை வெண்பாக்களை வந்து கொண்டுள்ளது? ஆன்சர் 81 வெண்பாக்கள். சரியான எழுத்து வழக்கு சொல்லினை வந்து தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆன்சர் வந்து பதில் சொல். பிடி பசி என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் ஆறாம் வேற்றுமை தொகை. கலை சொற்களை அறிதல். ஜூனியர் ரெட் கிராஸ் என்பதன் தமிழ் சொல் என்ன? ஆன்சர் இளம் செஞ்சிலுவை சங்கம். காந்தியடிகள் யாரை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் என்று கூறினார்? ஆன்சர் பாரதியாரை. கழுத்தில் சூடுவது டேஸ். ஆன்சர் தார் மாலை. ஒன்றுரா முன்றிலோ இல் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் பி ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை. அரும்புதல் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் பருத்தல். இந்திய நூலகவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ரா அரங்கநாதன்.
இந்த வீடியோவில் வந்து தமிழில் இருக்க டெஸ்ட் கொஷின் தான் 75 கொஷின் நம்ம 6th 10th standard வரை வந்து நம்ம பார்த்தோம். ஸோ எனக்கு வாய்ஸ் வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருக்கனால உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்குது. ஸோ அது வந்து கொஸ்டின் வந்து நிறைய பேர் கேட்டனால நம்ம வீடியோ வந்து கொடுத்துட்டோம். ஸோ இதுக்கு முன்னாடி இதே மாதிரி டெஸ்ட் வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம், நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் நம்ம Top 7 Tamil அகாடமியில் நியூ டெஸ்ட் பேட்ச் வந்து ஃபாஸ்ட்டு டெஸ்ட் பேட்ச் வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ டெஸ்ட்டு மட்டும்தான் அதில் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ ஆல்ரெடி நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, டெஸ்ட் எழுதி பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு டெஸ்ட்டு ஒரு பேட்ச் மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்னா ஸோ பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மொத்தம் 20 டெஸ்ட் இருக்குது. வீக்லி ட்வைஸ் வந்து டெஸ்ட் இருக்கும். டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறோம். செக் பண்ணிட்டு ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப டிலே பண்ண வேணாம். ஸோ டெஸ்ட்டு போய்கிட்டு இருக்குது. ஸோ இடையில வந்து ஜாயின் பண்ணிங்கனாலும் முன்னாடி கொடுத்துருக்க டெஸ்ட் PDF வந்து நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். ஸோ விருப்பம் இருக்கவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறீங்க. ஸோ நான் வீடியோவில் அதனால் சொல்கிறேன், ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.